டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, பண பிரச்சனைகள் இருந்து நம்ம விடுபட சிவபுராணம் கூறும் ஐந்து அற்புதமான வழிகளை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் ரொம்ப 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 எளிமையான பதிவுகளாக தான் இருக்கும். எளிமையான பரிகாரமும் எளிமையான வழிபாடுமாக தான் இருக்கும். நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. புராணங்கள்ல மிகவும் முக்கியமானதுன்னு சொல்லப்பட்ட சிவபுராணம். சிவபெருமானின் படைப்புகள், சிவபெருமானின் மகிமைகள், சிவ பூஜைக்கான விதிமுறைகள், சிவ பூஜைக்கான மந்திரங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம இதுல பார்க்க போறோம். இதில் மிகவும் சக்தி வாய்ந்தது இந்த சிவபுராணம். இதில் எந்தெந்த முறைகளில் சிவனை வழிபட்டால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிவபுராணத்துல கடன் பிரச்சனை மற்றும் பண பிரச்சனை, வாழ்க்கையில் ஏற்படும் கடுமையான சவால்களை சமாளிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்ற வழிபாட்டு வழிமுறைகளை பற்றியும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல சிவபுராணம். கல்லையும் கரைய வைக்கும் திருவாசகத்தின் ஒரு பகுதியாக மாணிக்க வாசகரால் பாடப்பட்டதுதான் சிவபுராணம். இதேபோல் சமஸ்கிருதத்தில் வியாச முனிவரால் இயற்றப்பட்ட பதினெட்டு புராணங்களில் நான்காவது புராணமாக குறிப்பிடப்படுவது சிவபுராணம். சிவபெருமானின் பெருமைகளை சொல்லும் இதை சிவமகா புராணம் என்றும் தமாச புராணம் என்றும் சொல்வது உண்டு. சிவபுராணங்கள் பத்து என்ற எண்ணிக்கையில் அமைந்துள்ளது. இதை படிக்க துவங்கும் முன்பு படித்து முடித்த பிறகும் சிவபூஜை செய்ய வேண்டும் என சொல்லப்படுகிறது. சிவபுராணத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். சிவபுராணம் வியாச முனிவரால் சிஷ்யரான சூதம முனிவரால் உரைக்கப்பட்டது. இது சிவபெருமானை கூறியது என்றும் சொல்லப்படுகிறது. பல புராணங்களை உள்ளடக்கிய சிவபுராணத்தில் மனிதர்களின் வாழ்வியல் பிரச்சனைகள் தீர்வு சொல்லும் விஷயங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி பலரையும் பெரும் துன்பத்தில் தள்ளிவிடும் பிரச்சனை தான் இந்த கடன் பிரச்சனை. தீராத கடன், தீரவே தீராத என பாடாய்படுத்தும் பெரும் துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை சிவபுராணம் தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கு. சிவபுராணத்தில் சொல்லும் கடன் பிரச்சனைக்கான தீர்வு. சிவபுராணத்தின்படி சிவபெருமானை வழிபடுவது பொருளாதார தொடர்பான சிக்கல்களை தீர்க்க உதவும். தினசரி வழிபாடாக சிவலிங்கத்திற்கு நீர் அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய போன்ற மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். சிவபெருமான் தூய்மையான பக்தியை முக்கியமாக கருதுவதால் எளிய வழிபாடுகளால் அவரின் மனதை நம்ம மகிழ்ச்சி அடைய வைக்க முடியும். அவருடைய மனது மகிழ்ச்சி அடைந்தால்தான் நமக்கு சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். சிவ வழிபாட்டை தொடர்ந்து செய்யும் பொழுது நம்முடைய பொருளாதார சிக்கல்கள் குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிவராத்திரி, இப்போ சிவராத்திரி வருது இல்லையா? இந்த வருஷத்துக்கான சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருது.
சிவராத்திரி விரதம். மகா சிவராத்திரி மற்றும் மாசி சிவராத்திரியில் விரதம் மேற்கொள்வது செல்வம் மற்றும் வளமான வாழ்க்கையை ஈர்க்க உதவும். இந்த நாள்ல நம்ம சிவபெருமானுக்குரிய விரதம் இருந்து சிவபெருமானின் திருநாமங்களை பக்தியுடன் உச்சரிப்பது பொருளாதார சிக்கல்களை தகற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆன்மீக வழிபாடு நன்மைகளை பெற்றுத்தரும். தொடர்ந்து விரதம் இருந்து வந்தால் பலவிதமான நன்மைகளையும் பெற முடியும். மூன்றாவது சிவலிங்க தரிசனம். சிவலிங்க தரிசனம் செல்வம் மற்றும் வளமான வாழ்க்கையை ஈர்க்க உதவும். சிவன் கோவிலுக்கு சென்று சிவலிங்கத்திற்கு நீர் அபிஷேகம் செய்து உங்களுடைய குறிக்கோள்களை ஈசனிடம் முன்வைக்க வேண்டும். இந்த எளிய சக்தி வாய்ந்த வழிபாடு பொருளாதார சிக்கல்களை தீர்த்து சிவனின் அருளை பெற்றுத்தரும். சிவலிங்க தரிசனத்தை வழக்கமாக செய்யுங்கள். நான்காவது சிவன் கோவிலில் விளக்கு ஏற்றுவது. திங்கள் கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றுவது பொருளாதார நெருக்கடியை நீக்கும். தொடர்ந்து நாற்பத்தி ஓரு திங்கட்கிழமை கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி இதை செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக வழிபாடு செல்வ வளத்தை ஈர்த்து பொருளாதார நிலைமையை உயரச் செய்யும். சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றும் பழக்கத்தை கடைபிடியுங்கள். ஐந்தாவது அகண்ட அக்ஷதம். அகண்ட அக்ஷதம் செலுத்துவது செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்க வல்லதாகும். உடைந்திடாத அரிசியை சிவலிங்கத்திற்கு சமர்ப்பிப்பது, அதன் அருகில் ஒரு துணி வைத்து வழிபாடுங்கள். இந்த ஆன்மீக செயல்பாடு பணப்பிரச்சனைகளை தீர்த்து சனி தோஷத்தையும் அகற்றக்கூடியது. வழிபாட்டிற்கு படைத்த அரிசியை வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தி சாப்பிடலாம். வீட்டில் வழிபட முடியாதவர்கள் சிவன் கோவிலுக்கும் அரிசியை தானமாக கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சிவபுராணம் கூறும் அற்புதமான ஐந்து வழிகளை பற்றி பார்த்தாச்சு. பணப்பிரச்சனை தீங்குவதற்கு, பொருளாதாரம் உயர்வதற்கு நம்ம சிவபெருமானிடம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த முறையில் நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும், கோவிலில் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.